ஸ்ரீ சுப்பிரமணிய சதகம் சப்தகம் கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைஞ்சிடும் கருணை வடிவான குகனே கண்களோ பன்னிரண்டைந்திடனும் ஏழையை காக்க ஒரு கண்ணுமில்லையோ சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர் பாதங்களே சரண் என்று கொண்டுனை சந்ததம் பாடினேன் செவிகளில் விழவில்லையோ வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்குறு விளையாட்டு செய்க வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன் வளமான திருத்தனையில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே எத்தனை விதங்களில் என்னப்பனே அப்பனே உன்னை எப்படி பாடினாலும் எத்தனை இடங்களில் என்னையனே உன்னை யான் எப்படி நோக்கினாலும் எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவையுமே எடுத்து நான் கதறினாலும் ஏழாமல் இன்னுமேன் என்னையே சோதித்து எள்ளி நடையாக நகையாடுகின்றாய் புத்தமன் உன்னையே உறுதுணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன் உடனே உண்மையின் மீது ஓடோடி வந்தெனது ஒரு வினைகள் யாவும் களைவாய் பித்தனின் மைந்தனே பக்தியார் பிதற்றும் இப்பித்தனையும் ஆண்டருள்வாய் பெருமையொளி செந்தூரில் புகழ் சேர உளிர்கின்ற பாலனே சக்திமானே கதியாக உன்பத் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும் கொடுமையாம் வறுமயிர் குமைத்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும் பதியான உன்சவிகள் பன்னிரண்டென்றிலுமே பதியாமல் இருப்பதே நீ படுத்துயரம் இனிமேலும் படமுடியாதப்பனே பார்த்தருள் பொருகுவாயே விதியான மிக வாட்டியே வதைத்திடவும் வீரொன்றும் செய்வதறியேன் விழிகளில் நீர்பெருக விழுந்து நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ துதி பாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் திடைப்பதுதன் கடமையன்றோ தூய்மை சேர்ப்பழனிதனில் தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே மாயவன் மருகனே காளி மைந்தனே மனதெனில் என்றும் பதியும் மாயா மலையரசன் மகளும் அம்மா சக்தி கொல் கொண்டவா தூயவன் உன்னையான் தினமுமே பாடியும் திருபுலம் இறங்கவில்லையோ துதிப்பதில் பிழகேது மிருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் ஐயா நெஞ்சமும் உருகியே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் வென்றடைந்திட்டே நாண்டருள் செய்குவாயே அழகான ஏரகத் தருமொரு குருவே என் எண்ணையாம் சக்தி மகனே பாரதனில் பிறந்திட்ட பல கஷ்டம் தான் பட்டு பாவி என் மிகவும் நொந்தீன் பார்த்தருள் புரிகுவாய் பார்வதி மைந்தனே பாலனே கருணை செய்வாய் பேரேதும் வேண்டிலேன் புகழ் வேண்டன் முன்பாத புகழொன்றே போதுமப்பா பேதை நான் படுந்துயரை புரிந்தினே அருள் புரிந்து பாரலாம் வாழ வைப்பாய் ஆரேதும் சொல்லிடினும் அத்தனையும் உன்னடி லர்ப்பணி தமிதி கொள்வேன் ஆதரவு நீயின்றி எனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன் ஊரதனில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன் உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே அஷ்டமா சித்திகளும் மண்டியின் பாதமே அடைபவர் கருளவில்லையோ அற்புதங்கள் பலவாக அனுதினமும் உன்னருளால் அகிலத்தில் அமைவதில்லையோ கஷ்டமே நெருங்கிட்ட கர்மை வினையாமினும் கடலிலே தள்ளிவிட்டாய் கடக்கும் ஒரு தோணியாய் காட்டியும் தந்தியனை காப்பதுன் கடமையா துஷ்ட நாம் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் துயர்த்தித்தவா தொல்வினைகள் சூண்டென்னை தொல்லை செய்யாமலே தடுத்தனை தாங்கி நிற்பாய் இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் என்றுமே ஏற்றனன் என்னை ஏற்பாய் இலகுப்புகழ் பரங்கொண்டில் இருமாதர் எனஞ்சுறையும் இன்பமே சக்தி மகனே எத்தனை ஜன்மங்கள் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலையா இனி ஏது ஜென்மும் இவ்வேளை கிள்ளையென இறங்கினே அருள வேண்டும் முக்தி தர நீ வேண்டி முழுதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வேன் முன்பின்னும் தெரியாது மூவாசை ஒழித்து நான் முபில் உன்னை சேரவே அத்தனை அற்பதம் மண்டினே நடிகனை ஆண்டருள் செய்குவாயே அன்புடன் எண்ணினே அரவணைத் திகபரம் இரண்டிலும் வாழ வைப்பாய் பித்தனா மெலியனின் லுப்பனவள் பாடும் முன்பக்தர் எல்லாம் பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழிடவே போட்டினேன் சக்தி மகனே பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழிடவே போட்டினேன் சக்தி மகனே